அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து நீண்ட ஆயுளையும் கோருவார்கள். அருணகிரிநாதர் தமது கந்தர் அனுபூதியில் பாழ்வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாமுளவோ, வாழ்வாய் நீ மயில்வாகனனே என்று பாடுகிறார். கடைக்கண் பார்வை குறித்த இதே கருத்தை ஆதிசங்கர பகவத்பாதர் தமது கனகதாரா ஸ்தோத்திரத்தில் கூறுகிறார். அதனை தமிழில் மொழிபெயர்த்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நமக்கு புரியும் வகையில் மாலவன் மீது வைத்த மாயப்பொன் விழியிரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையினால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன், கண் வைப்பாய் கமலத்தாயே என்று அழகுறக் கூறுகிறார். நாமும் நமது மகான்கள் கூறியவாறு முருகப்பெருமானை இடைவிடாது தியானம் செய்து கடைக்கண் பார்வையை பெற்று ஆனந்தம்.